சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எட்டாவது திருப்பதிகம் திரு அம்மானை திரு அண்ணாமலையில் அருளியது செங்கன் மாலும் சென்றிடந்தும் காண்பறிய பொங்கு மலர்பாதம் போந்தருளி எங்கள் பிறப்பருத்தி டெந்தரமும் மாட்கொண்டு தெங்கு தீரல் சோலை தென்னன் பேருந்துரையான் அங்கணன் அந்தணனாய் அரைகூவி வீடருளும் அங்கருணை வார்கழலே பாடுதும் கான் அம்மானாய் பாரார் விசும்புள்ளார் பாதள தற்புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அறியான் எ மக்களிய பேராளன் தென்னன் பெருந்துரையான் பிச்சேற்றி வாராவழி அருளி வந்தென் உள்ளம் புகுந்த ஆரா அமோதாய் அலைக்கடல் வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்கான் அம்மானாய் இந்திரனும் ஆலயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமை நிற்க சிவனவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள்கொண்ட நீற்றானாய் சிந்தனையை வந்துருக்கும் சீரார் பேருந்துரையான் பந்தம் பரிமேற்கொண்டான் தந்த அந்தமில ஆனந்தம் ஆனந்தும் பாடுதுங்கான் அம்மானாய் வான்வந்த தேவர்களும் மாலையனோடனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பறிய தான் வந்து நாயேனை தாய்போல் போல் அழுத்திட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து தேன் வந்து அமுதின் தெளிவின் ஒளி வந்த வந்த வார்கடலே பாடுதுகான் அம்மா நாய் கல்லாமனத்து கடைப்பட்ட நாயேனை தென்னன் பெருந்துரையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி தீ வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு பலம் மன்னும் ஒல்லை விட யானை பாடுதுங்கான் அம்மா நாய் கேட்டாயோ தோழி கிரி செய்தவாரொருவன் தீட்டார்மதில் புடைசூழ் தென்னன் பேரொந்துரையான் காட்டாதனை எல்லாம் காட்டி சீவம் காட்டி தாழ்த்தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி நாட்டார் நகை செய்ய நாமேலை வீடைத ஆள் தான் கொண்டாண்டா பாடுதுங்கான் அம்மா நாய் ஓயாதே உள்கூர் உள்ளிருக்கும் உள்ளானை செய்யானை சேவகனை தென்னன் பேருந்துரையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை நாயான தம்மை ஆட்கொண்ட நாயகனை தாயான தத்துவனை தானே பாடுது கான் அம்மானாய் பண் சுமந்த பாட பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பேரந்துரையான் பெண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலி மதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோ சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மா நாய் துண்டையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட புரி நூலான் கோலமா ஊர்தியான் கண்டங்கரியான் செம்மேனியான் வெண்ணீற்றான் அண்ட முதல் ஆயினான் அந்தமிலா ஆனந்தம் பண்டை பரிசே பழ அடியும் அண்டம்பிய புருமா பாடுதுங்கான் அம்மா நாய் விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பேருந்துரையீர் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை யானை பாடுதுங்கான் அம்மானாய் செப்பார் முலை பங்கன் தென்னன் பேருந்துரையான் தப்பாமே தாழடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் குவித்த அப்பார் சடையப்பன் ஆனந்த வார்க்கழலே ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தார் உள்ளிருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்கான் நாய் மைப்பொலியும் கண்ணி கேள் மாலைய ஓடிந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன் இன்னருளால் இப்பிறவி ஆட்கொண்டு இனிப்பிரவாமே காத்து மெய்ப்பொருட்கான் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய் எப்பொருக்கும் யாய் யாவைக்கும் வீடாகும் நம் சிவனை பாடுதுங்கான் நாய் கையார் வளை சிலம்ப காதார் குழையாட மையார் குழல் புரள தேன் பாய வண்டொழிப்ப செய்யானை வண்ணீர் அணிந்தானை செந்தரியா கையானை எங்கும் செறிந்தானை அன்பர்க்கு மெய்யானை அல்லாதார் கல்லாத வேதியனை ஐயார் அமந்தானை பாடுதுங்கான் அம்மா ஆனேய கீடாமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் ஏய் தேனை ஊனையும் நின்றுக்கி என் வினையை ஒட்டுகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்தினிய கோனவன் போல் வந்தென்னை தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய் சந்திரனை தேய்த்தருளி தக்கன் தன் வேள்வியினாய் னை தோல் நெறிந்த அந்தரமே செல்லும் அலர்கதிரோன் பல் தகர்த்து சிந்தி திசை திசையே தேவர்களை ஒட்டுகந்த செந்தார் பொழில் புடைசூழ் தென்னன் பேருந்துரையான் மந்தார மாலங்கே பாடுதுங்கான் அம்மா நாய் ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோரறியா வழியமக்கு தந்தருளும் தேனார் மலர் கொன்றை சேவகனார் சீரொழி சேர் ஆனா அறிவாய் அளவிறந்த பல்லுயிர்க்கும் கோனாகி நின்றவா கூறுதுங்கான் அம்மானாய் சூடுவேன் பூங்கொன்றை சூடி சீவன் திரள் தோல் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மா நாய் கிழிவந்த மென்மொழியால் கேட்கிழறும் பாதியனை வெளிவந்த மாலையனும் காண்பறிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பேருந்துரையில் எளிவந்து இருந்திறங்கி எண்ணறிய இன்னருளால் ஒளிவந்து உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த பாடுது பாடுதுங்கான் அம்மானாய் முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்சகனை பேணு பேருந்துரையின் மன்னானை வானவனை மாதியலும் பாதியனை தென்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பார்கட்கின்னமுதை அண்ணானை அம்மானை பாடுதுங்கான் அம்மானாய் பெற்றி பிறர்க்கு அரிய பெமான் பெருந்துரையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி சுற்றிய சுற்ற தொடர்பருப்பான் தொல்புகழே பற்றிய பற்றி இப்பாசத்தை பற்ற நாம் பச்சூபான் பற்றிய பேரானந்தம் படுதுங்கான் அம்மா நாய் சிவா திருச்சி சம்பளம் திளையம்பலம்